நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சூரத்துல் கஹ்ஃபில் 57வது வசனத்திலே சொல்லப்படக்கூடிய அந்த கருத்துக்களை நாங்கள் கவனிக்க வேண்டும். அதில் என்ன சொல்லப்படுகின்றது? நம்முடைய இந்த உலக வாழ்வில் மார்க்கத்தை நாங்கள் புறம் தள்ளுவது, புறக்கணிப்பது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதும் இல்லை, மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதும் இல்லை. ஒரு விதமாக நாங்கள் புறக்கணிப்பது. மற்ற எல்லா விஷயங்களுக்கும் முன்னுரிமை கொடுப்போம், மார்க்கம் என்று வரும் பொழுது அதனை நாங்கள் புறக்கணிப்பது. இப்படி நாங்கள் செய்வோம் என்றிருந்தால் இந்த மார்க்கத்தை விட்டு நாங்கள் வெளியேறியவர்களாகி விடுவோம். எல்லா கலைகளையும் கற்றுக்கொள்வதற்குரிய அறிவு, ஆற்றல், திறமை நமக்கிட்ட இருக்கின்றது. ஆனால் மார்க்கத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு சில சாதாரண விடயங்களை கூட நம்மளால் கற்றுக்கொள்ள முடியாது. அது நம்முடைய மனசுக்கு விளங்குதில்லை, புரியுதில்லை, மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகை இல்லை. அப்படியானால் இந்த மார்க்கத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம். எனவே யார் இந்த மார்க்கத்தை புறம் தள்ளுகிறார்களோ அதுக்குரிய அடையாளம் இந்த மார்க்கத்துடைய வணக்க வழிபாடு ஈடுபடுவதில்லை, கற்றுக்கொள்வதில்லை, கற்றுக் கொடுப்பதில்லை, அதற்காக முயற்சி செய்வதில்லை. இப்படியானால் இந்த மார்க்கத்தை நாங்கள் புறந்தள்ளுகிறோம். இப்படி புறம் தள்ளினால் இந்த நிலைமை, இந்த கொள்கை நமக்கிட்ட இருக்குமாக இருந்தால் இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறியவர்களாக நாங்கள் ஆகிவிடுகிறோம். இப்படிப்பட்ட கூட்டத்தை விட்டு பாதுகாப்பானாக, நல்ல இந்த மார்க்கத்தை கற்றவர்களாக, கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக, நடைமுறை அமல் செய்யக்கூடியவர்களாக எம்மையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குவானாக.